நிறைய நண்பர்களுடைய கேள்வி தான் வந்து இதுதான் நிறையா கேள்விப்பட்டேன். என்னென்னா, நம்ம போலீஸ் காவல் நிலையங்களில் கொடுக்குற மனு ஏற்கப்படவும் மாட்டேங்குது, அதான் உதாசீனமும் படுத்துகிற மாதிரி நிறையா சொல்கிறாங்க. ஏன் அப்படி செய்கிறாங்க? அது என்ன தவிர்க்கணும்னா என்ன செய்யணும்?
சரி, நல்ல விஷயம். பொதுவாக நீங்கள் காவல் நிலையத்துக்கு போய் ஒரு புகாரை நேரில் தான் கொடுக்கணும்னு சட்டம் எங்கேயா சொல்லப்பட்டிருக்கா
ம்
அப்படின்னா இல்லை. காவல் நிலையம் வந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உதவி செய்வதற்காக எளிமைப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு இடங்களையும் இருக்குது.
சரி.
ஒரு ஒரு பாதிப்புன்னா உடனே அதை நீதிமன்றம் மூலமாக தான் நடவடிக்கைக்கு போகணும் அப்படிங்கிறத விட எளிமையாக ஒருவருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறக்காக எளிமைப்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
அதாவது சட்டத்தினுடைய செயலாக்கத்துக்கு அவங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு தவிர்க்கிறதுக்காக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு புகார் கொடுக்குறீங்க, அந்த புகார் உண்மையிலேயே வந்து அது ஒரு தண்டனைக்குரிய குற்றத்திற்கான புகாராக இருக்கும் பட்சத்தில் காவல் நிலையம் நீங்கள் போய் கொடுத்தீங்கன்னா காவல் நிலையம் அதற்கு மனு ஏற்பு சான்று முதல்ல கொடுக்கணும், இல்லை எஃப்ஐஆர் கொடுக்கணும்.
ம்
சரி, எந்தெந்த வழகையில் மனு ஏற்பு சான்று கொடுத்து விசாரணை பண்ணி புகார் பதிவு செய்யணும், வழக்கு பதிவு செய்யணும். அப்படி இல்லைன்னா எந்தெந்த புகார்களுக்கு வழக்கை பதிவு செஞ்சுட்டு விசாரணை தொடங்கணும் அப்படின்னு அவங்களுக்கும் வரையறை இருக்குது.
ம் ம்
அப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய புகாரின் தன்மையை அடிப்படையில் அவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்போ யார் போய் முதல்ல மனு கொடுத்தாலும் அல்லது புகார் கொடுத்தாலும் முதல்ல அவங்க மனு ஏற்பு சான்று ஒன்று வழங்கணும் வழங்கணும் அந்த மனு ஏற்பு சான்றினுடைய காவல்துறையோட வார்த்தைக்கு பேர் C S R, Community service ரெஜிஸ்டர்னு சொல்கிறாங்க.
ம் வழங்கணும். ம் C S R C S R. ம்
அப்படின்னு சொல்கிறதற்கான சட்டத்தில் பிஎன்எஸ் சட்டமோ ஐபிசி சட்டமோ இல்லை சிஆர்பிசி சட்டமோ எங்கேயுமே அந்த வார்த்தையே இல்லை.
ம்
முதல்ல அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்
அது மனு ஏற்பு சான்றிதழ் தான் அப்படின்னு சொல்லி காவல் நிலைய காவல்துறை தலைவர் போட்டப்பட்ட சுற்றறிக்கை அடிப்படையில் அது உருவாக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான்.
ம் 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 ம்
சரிதானே? அப்போ நீங்கள் புகார் நேரடியாக நீங்கள் காவல் நிலையத்தில் மட்டும்தான் கொடுக்கணுமானா இல்லை, அஞ்சல் வழியாக அனுப்பலாம், பதிவஞ்சல் மூலமாக அனுப்பலாம்.
ம் ம் அனுப்பலாம். ம்
அப்போ எனக்கு சான்றே வழங்காட்டாலும் நான் புகாரை கொண்டு போய் சேர்த்துட்டேன்றக்கான ரிசிப்ட் என்கிட்ட இருக்குது.
ம் ம்
இல்லை அதுக்கு மேலே ஒரு மடி மேலே போய் நீங்கள் நேரடியாக இணையதளத்தின் மூலமாக T N C C T N S dot co N I C dot in அப்படிங்கிற ஒரு இணையதளத்தின் மூலமாக, சாரி டாட் கோவில் டாட் என்ஐசி டாட் இன் அப்படிங்கிற இணையதளத்தில் ஆன்லைன் மூலமாக நீங்கள் புகாரை பதிவு செய்யலாம்.
ம் ம்
இதற்கு முன்னாடி அதில் வந்து எவ்வளவு கொடுக்கப்பட்டது அப்படின்னா, நீங்கள் புகாரை பதிவேற்றம் செய்வதற்கான ஸ்பேஸ், அந்த இடம் வந்து ஒரு ஐநூறு கேபி வரைக்கும் கொடுக்கப்பட்டது.
ம்
இப்போ அது வெறும் ஐம்பது கேபியாக இருக்குது.
ம்
அதை ஏன் சுருக்கினாங்கன்னு சரி, இப்போ ஐம்பது ஐநூறு கேபியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி அஞ்சு எம்பி வரைக்கும் இருந்தது, அஞ்சு எம்பி இருக்குது.
ஓ, அஞ்சு எம்பி வரைக்கும் இருந்தது. ஆ.
இப்போ அதை ஏன் சுருக்குனாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஒருவேளை சர்வர் அவங்ககிட்ட பற்றாக்குறையாக இருக்கான்னு தெரியலை.
ம் ம்.
சர்வர் போதுமான இடம் இல்லை அப்படிங்கிறதுக்காக குறைச்சி வழங்கினாங்களான்னு தெரியல.
ம்.
மக்கள் ஒரு ஃபோட்டோவை கூட அது பதிவேற்றம் செய்ய முடியாது.
அப்புறம் எப்படி புகார் பதிவு பண்ண முடியும்?
நல்ல விஷயம். அப்போ நாம் ஒரு புகாரை எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு அதில் சைன் பண்ணி மறுபடியும் அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணும்போது ஒரு புகாரினுடைய தன்மை எவ்வளோ பெரிய பக்கம் வரும்னு தெரியாது, அல்லது புகார் எவ்வளவுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லப்படலை.
ம்.
இப்போ வேறு சில வகையிலான இணையதள புகார்கள் வந்து இரண்டாயிரம் வார்த்தைகளுக்குள்ளே இருக்கணும், மூவாயிரம் வார்த்தைகளுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
அந்த மாதிரி கொண்டு வரலாம். இல்லை அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பதிவேற்றம் செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ் கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ நீதிமன்றங்களெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில இடங்களில் நூறு எம்பி வரைக்கும் ஸ்பேஸ் கொடுக்குறாங்க தன்னோட இதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கான விஷயங்களில்.
ம்.
அந்த மாதிரி காவல்துறை கொஞ்சம் தன்னை நவீனப்படுத்தணும் ஒன்று. அப்போ நீங்கள் ஆன்லைன் புகார்கள் கொடுக்கும்போது உங்களுடைய ஸ்கேன் காப்பீஸை கம்ப்ரஸ் பண்ணி அதோடைய அடர்த்தியை சுருக்கி குறைவான எம்பியில் பதிவேற்றம் செய்யுங்க.
ம். ம். சுருக்கி.
அப்போ அதில் குறைந்தபட்சம் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புகாரை பதிவு செஞ்சிட்டீங்கன்னு ஒரு சிஎஸ்ஆர் கிடைக்கும்.
ஓ!
என்ன குற்றம், எதற்காக புகார் பதிவு செஞ்சுருக்கோங்கிற இதெல்லாத்தையும் அதில் செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு நீங்கள் புகார் பதிவு செஞ்சிட்டீங்கன்னு ஒன்று கிடைக்கும். அந்த புகார் பதிவு செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தகுந்த காவல் நிலையத்துக்கு அணுகி நீங்கள் அந்த புகாருடைய ஆன்லைன் காப்பியோட கூட கொண்டு கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
அவங்களோட சிஎஸ்ஆர் வாங்கணும்னு அவசியமே இல்லை.
அவசியம் இல்ல. ம்.
இது ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு வழி இருக்குது. நீங்கள் நம்ம எஸ்பி அலுவலகத்துக்குனுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே இயங்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நூறு அப்படிங்கிற ஒரு உதவி எண் இருக்குது.
ம்.
அந்த எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு புகார் தெரிவிக்கலாம்
எந்த பிரச்சனையா இருந்தாலும்.
தாராளமாக. அவசர உதவிக்காகத்தான் அது.
ம். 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 ம்.
உங்களை ஒருவர் தாக்கிட்டாரு அப்படின்னா நீங்கள் தாராளம் கூப்பிடலாம்.
ம்.
இல்லை உங்கள் ஏரியாவில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளம் கூப்பிடலாம். இல்லை உங்களுடைய சட்டம் ஒழுங்கு சார்ந்த ஏதோ ஒரு தேவைகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தாராளம் கூப்பிடலாம்.
ம். ஓ!
அந்த மாதிரி எதுக்காக வேணாலும் நீங்கள் ஒரு உதவியை கூப்பிடலாம்.
ம்.
அதனால் ஒரு காவல் நிலையத்தை அணுகி நேரடியாக நான் கொண்டு போய் மனு கொடுத்து அந்த மனுவுக்கு அவங்க சிஎஸ்ஆர் கொடுக்கணும், இல்லை அந்த சிஎஸ்ஆர் கொடுக்குற வரைக்கும் நான் அவங்க பின்னாலேயே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற நடைமுறைகளெல்லாம் இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஒரு காலங்கள் அப்படி இருந்தது, ஆனால் இப்போ அப்படியெல்லாம் இல்லை.
இருந்தது. ம்.
ஆன்லைன் இணையதளம் வழியாக எல்லா வகையான சேவைகளும் கிடைக்கக்கூடிய லெவலில் இருக்குது. கொஞ்சம் யோசிக்கணும், இல்லை கொஞ்சம் தேடுதல் இருக்கணும். இருந்துச்சுன்னா இந்த சிஎஸ்ஆர் வாங்குறது ஏதோ பெரிய விஷயமே கிடையாது. சரி, இவையெல்லாம் மறுக்கப்பட்டுட்டாலும் இவையெல்லாம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக நேரடியாகவோ இல்லை அப்படின்னா வழக்கறிஞர் மூலமாகவோ நீதிமன்றத்திலே புகார் தாக்கல் செய்யலாம்.
ம். ம். ம்.
எப்படி புகார் தாக்கல் செய்யப்பட வேண்டிய இடம் காவல் நிலையம் மட்டுமே கிடையாது. நீங்கள் நேரடியாக நீதிமன்றத்தில் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்தது அப்படின்னு நீதிமன்றத்தில் நீங்கள் புகார் தெரிவிக்கலாம்.
நீதிமன்றத்தில்.
அது காவல் வழக்கறிஞர் மூலமாகவும் தாக்கல் செய்யலாம், நீங்கள் நேரடியாகவும் மனு தாக்கல் செய்யலாம். அப்படி நீங்கள் மனு தாக்கல் செய்யும்போது அவை விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்யக்கூடிய குற்றமாக இருக்கும் பட்சத்தில் காவல்துறையிலிருந்து நேரடியாக அவங்க டைரக்ஷன் ஒன்று கொடுப்பாங்க, இதை விசாரணை பண்ணி வழக்கு பதிவு செய்யுங்க அப்படின்னு கொடுப்பாங்க.
ம்.
இல்லை வழக்கை பதிவு செஞ்சு விசாரிக்க வேண்டியதாக இருந்தால் அவங்க நேரடியாக எஃப்ஐஆருக்கு டைரக்ஷன் கொடுப்பாங்க.
ம். ம்.
இதை வந்து வழக்காக பதிவு செஞ்சு விசாரிங்கம்பாங்க, இல்லைன்னா விசாரித்து வழக்கு பதிவுக்கும்பாங்க. ரெண்டு வித்தியாசம், அவ்வளோதான்.
ஓ! ம்.
அதனால் நீதிமன்றங்களுக்கும் நீங்கள் நேரடியாக புகாரை அணுகலாம்.
போகலாம். ம். ம்.
அதனால் புகார் அணுகிறதுக்கு காவல்துறை தான் கிடையாது.
கிடையாது.
ஆமாம், நீதிமன்றங்களுடைய பணி செய்வதற்கும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் தான் காவல்துறை.
ம்.
அவங்க நீதிமன்றத்தினுடைய ஒரு பணியாளரும் கூட.
இல்ல, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன் தானே நேரடியா போறோம்.
சரி, நல்ல விஷயம்.
அது மக்கள் ஆட்களுக்கு தானே படுதாங்க.
சரி, உங்களுக்கு ஒன்று புரிகிற மாதிரி எளிமையாக ஒன்று கேட்குறேன்.
சரி.
காவல் நிலையத்தில் புகார்கள் கொடுக்கப்பட வேண்டியது வந்து எழுத்துப்பூர்வமாக மட்டும்தான் கொடுக்கணுமா?
ம்.
சொல்லுங்கள்.
ம். தெரியல.
காவல்துறையில் புகார் அளிக்கிறோம், புகார் மனு அதுதான்.
ஆமா. புகார் மனுன்றது அதானே? ம்.
நீங்கள் புகார் கொடுக்க வேண்டியது எழுத்து மூலமாக மட்டும்தான் கொடுக்கணுமா?
ம்.
நம்ம நாட்டில் எழுத படிக்க தெரியாத இல்லிட்ரேட்ஸ் பீப்புள்ஸ் ரொம்ப பேர் இருக்காங்க. எழுத படிக்க தெரியாத கைரேகை தான் வைப்பாங்க அப்படிங்கிற நபர்கள் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ அவங்க எப்படி மனு எழுதி கொண்டு போவாங்க?
ம்.
அவங்களுக்கு குற்றம் நடந்திருக்கு, எனக்கு இந்த ஒரு பாதிப்பு நடந்திருக்குன்னு அவங்களால சொல்ல முடியும். ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியாது, எழுத தெரியாது. அப்போ அவங்க எப்படி புகார் அளிப்பாங்க?
சரி. ம்.
போய் படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் புகார் அளிப்பாங்களா?
ம்.
இல்லை இல்லையா?
ஆமா.
அப்போ அவங்களுடைய உதவிக்காகவே காவல் நிலையத்தில் ரைட்டர்னு ஒருவர் இருக்கிறார், எழுத்தர் பணியில் ஒருவர் இருக்கிறார்.
ஆமா.
அப்போ நீங்கள் நேரடியாக அணுகி அவர் அணுகி ஐயா இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த புகாரை பதிவு செய்வார்.
ம்.
பதிவு செஞ்சு அது அவங்களுடைய ஒப்புதல் கைரேகையோ கையெழுத்தோ வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நடவடிக்கைக்கு போவார். ஆனால் வரலாற்றிலேயே இது வரைக்கும் காவல் நிலையத்துக்கு போய் நீங்கள் புகாராக எழுதி அங்கே இருக்கக்கூடிய காவலர் புகாராக எழுதி பதிவு செஞ்ச வரலாறே இல்லை.
ம். ம். அப்ப ரைட்டர் என்ன பண்றாரு?
அவர் எழுத்தர் பணி அலுவலக எழுத்தர் பணியாக தான் வேலை செய்கிறார்.
ஓ!
காவல் நிலைய எழுத்தர் அவர் கருதிக்கிட்டார்.
எழுதி கருதிக்கிட்டாரு. ஆ.
காவல் நிலையத்துக்குள்ளே எழுத்து பணிகள் இருக்கும் இல்லையா, அந்த எழுத்து பணி தான் அவர் நியமிக்கப்பட்டிருக்காருன்னு அவர் நினச்சிக்கிட்டார்.
ம்ஹ்ம்.
அவர் அது மட்டும் கிடையாது, மக்களுக்கான உதவிக்கு நேரடியாக அவர் எழுதி கொடுக்கணும்.
ம், ம், ம்.
அவர் அது எழுத்தர் தான், பொதுவானவர் ரைட்டருங்கிறது எழுத்தர் தான்.
ம். ம்.
மக்கள் படிக்க தெரியாத ஒரு மக்கள் நேரடியாக அணுகி இந்த மாதிரி நடந்து போச்சு, எங்கள் வீட்டில் என்ன இந்த மாதிரி யாரோ ஒருவர் தாக்கிட்டார், இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்து போச்சு, இல்லை இந்த இடத்துல ஒரு திருட்டு நடந்து போச்சு, எனக்கு தகவல் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னாங்கன்னா அவர் அதை பதிவு செய்யணும்.
ம்.
சரி, யாரெல்லாம் வழக்கு பதிவு செய்யறதுக்கான அதிகாரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஃப்ஐஆர் போடுவதற்கான அதிகாரின்னு கேட்டிங்கன்னா, தலைமை காவலர் நிலைக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லோரும் வழக்கு பதிவு செய்யக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள்.
ம்.
அப்போ தலைமை காவலர் எப்போ வருவார்னா, அவருக்கு மேலதிகாரி இருக்கக்கூடிய எஸ்ஐயோ இல்லை இன்ஸ்பெக்டரோ யாருமே அலுவலகத்தில் இல்லைங்கிற பட்சத்தில் அவர் அந்த பொறுப்பெடுத்து பணி செய்யலாம்னு சொல்லியிருக்கு சட்டம்.
ம்.
ம்.
அதனால் புகார் பதிவு செய்கிறதுங்கிற ஒரு பிரம்மசூத்திரமோ இல்லை இது கற்றுக்க முடியாத விஷயமோ கிடையாது. மக்கள் விழிப்பாக இருந்தாலும் செஞ்சுக்கிடலாம், இல்லை அப்படின்னா அவங்க நீதிமன்றத்தை அணுகலாம். இல்லை கொஞ்சம் சாமர்த்தியமாக இருந்தால் ஐயா இதை நீங்கள் செய்யணும், நீங்கள் தான் செஞ்சு தரணும் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க சட்டத்தில் உறுதியாகவும் இருக்கலாம்.
ம்.
இருந்தால் அவங்களுக்கு அந்த நிவாரணம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமாம், முதல்ல வந்து அவங்கள அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கனாலே போதும்.
கரெக்டு.
நீங்கள் காவல் வந்து இன்றைக்கி பிரச்சனை எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, காவலர்கள் வந்து பிரிட்டிஷுடைய காவல்துறை மாதிரியே நீங்கள் இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க இந்திய நாட்டினுடைய காவல்துறை.
ம்.
உங்களுடைய சக மனிதராக தான் வாழ்ந்தாங்க, சக மனிதராக தான் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நீங்கள் போய் உங்களுடைய சக மனிதராகவே நீங்கள் அணுகலாம். அவர் இந்திய குடிமகன் ஒரு ஆள் தான்.
ம். ம். ம்.
அவருக்கு இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற மாதிரி அரசியல் சாசனத்தை பாதுகாக்கிற, மக்களை பாதுகாக்கிற அவருடைய பொறுப்பு இருக்குது.
ம். ம்.
அதை காவலர்களும் உணரணும். பிரச்சனை தான்.
உணரணும். ம். ம்.
அவங்க இன்னும் வந்து எப்படின்னா ஒபேத ரூலில் வேலை செய்யலை, ஒபேத ஆர்டரில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
வேலை செஞ்சிட்ருக்காங்க. ம்.
ஐயா என்ன சொன்னாரோ அதைத்தான் சிறமேற்கொண்டு பணிபுரிதல்ங்கிற நிலைமையில் இருக்காங்க. சட்டம் என்ன சொல்லுச்சுங்கிறத பற்றி அவங்களுக்கு வருத்தமே இல்லை.
ம்.
ஏன்னா நேரடியாக தண்டனை வழங்கக்கூடிய அதிகாரி, மூத்த அதிகாரி அவருக்கு இருப்பார் இல்லையா, அவருடைய பழிச்சொல்லுக்கோ இல்லை அவருடைய கோபதாபத்துக்கோ உட்படக்கூடாதுன்னு நினைக்காங்க, அவ்வளோதான்.
ஆமாம். ம்.
நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல மக்கள் சாமானியர்கள்னு, அந்த சாமானியர்கள் அங்கே நடத்தப்படுறதான் பிரச்சனை.
ஓ!
அவங்க குடிமக்களை நடத்தப்பட்டுட்டாங்கன்னா அந்த பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. ம்.
சரிதானா?
கண்டிப்பாக.
அவ்வளோதான்.
குற்றம் செய்ய செய்கிறாங்க இல்லையா?
ஆமாம்,
குற்றம் செய்கிறவங்களுக்கு ஆதரவாகவே வழக்கறிஞர்கள் வாதாடுறாங்க இல்லையா? அவங்களுக்கு ஆதரவா. அது எப்படி சரியா பா இருக்கும்? எப்படி பார்க்குறது அதை?
நல்ல விஷயம். இந்த கேள்வியில் உங்கள்கிட்ட ஒரு பிழை இருக்குது, சரிதானா?
ம். ம்.
குற்றவாளிகள்னு நீங்கள் எப்பயுமே எப்போ முடிவெடுப்பீங்க?
ம்.
குற்றம் செஞ்சவரை சொல்லுவீங்களா? நீங்கள் கண்ணுற்ற சாட்சியாக கூட இருக்கலாம், அவரை குற்றவாளின்னு சொல்கிற அதிகாரம் உங்களுக்கு இல்லை.
ம்.
அவர் குற்றவாளி அப்படின்னு சொல்கிற அதிகாரம் நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்குது.
ம்.
நீதிமன்றத்தால் எப்பை அவையறிய பகரப்படுகிறதோ அப்போவே அவர் குற்றவாளி.
ம்.
அது வரைக்கும் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர், அக்யூஸ்டு தான், not Convicted.
O! ஓ!
அப்போ அவர் தன்னுடைய சட்ட உதவிக்கு அவர் சட்ட வழக்கறிஞரை அவரை பயன்படுத்திக்கிறார். நீங்கள் கண்ணால் பார்த்துருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம், ஆனால் நீதிமன்றம் இவர் செஞ்சது குற்றம்தான் அப்படின்னு உறுதிப்படுத்தி ஒரு தீர்ப்பு வழங்குற வரைக்கும் அவர் என்ன நிலையில் இருப்பார்?
ம். ம்.
குற்றம் சாட்டப்பட்டோர் நிலைமையில் இருப்பார்.
சாட்டப்பட்டவர் இருப்பார்.
குற்றம் சாட்டப்பட்டோருக்காக வழக்கறிஞர் வாதாடலாம்.
ம்.
இல்லை ஒரு நீதிமன்றத்தால் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட நபர் அப்பீலில் போவாங்க இல்லையா, அப்போ அவர் குற்றவாளியாக அக்யூஸ்டா அப்படின்னு கேட்பீங்கல்ல, அந்நேரம் அவர் ஏற்கனவே கன்விக்டட் ஆகிட்டார்.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது அந்நேரம் அப்பீலில் இருக்க வழக்கறிஞர் அப்பவும் சொல்லுவார், அவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டது, நான் மேலே அப்பீல் கொண்டு போய் நிரூபிக்கப்படலைன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அப்போ அவர் அக்யூஸ்டுன்னு தான் சொல்லுங்கம்பார்.
ஓ!
எந்த நிலைக்கு அவர் மேலே அப்பீல் போனாலும் அங்கே அவர் என்னவா இருப்பார்? அக்யூஸ்டுங்கிற பேர்வையில் தான் போவார்.
ம். ம்.
கன்விக்டடுக்கு எப்பயுமே என்ன பண்ண மாட்டாங்க, வழக்கறிஞர் ஆஜராக மாட்டாங்க.
ஓ!
ஏன்னா அவங்க தன்னுடைய தரப்பினுடைய வாதியோ இல்லை அவங்களுடைய கிளைண்ட்டுக்காகவோ அவங்க வாதாடும் போது அவங்க இவர் குற்றவாளிங்கிற மனநிலையில் வாதாட மாட்டாங்க.
ம்.
சட்டம் தான் அவரை குற்றவாளின்னு உறுதி செய்யணும்.
ஓ!
உறுதி செஞ்சதுக்கப்புறம் வழக்கறிஞர் வாதாடுவதற்கான வாய்ப்பே இல்லை.
இல்ல.
அவர் நேராக சிறைக்கு போயிடுவார், தண்டனை கிடச்சிரும்.
சிறைக்கு போயிடுவார். தண்டனை கிடைச்சிரும். ம், ம், ம்.
அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் அக்யூஸ்டு தான், Not convicted, சாட்டப்பட்டோர்.
ம், ம். குற்றம் சாட்டப்பட்டவர். கரெக்ட். ம்.
சரிதானா?
அருமை, அருமை.
அடுத்த கேள்வி.
நிறையா பதில் சொன்னீங்க. நீங்கள் உங்கள் அனுபவத்தில் சந்தித்த விசித்திரமான வழக்கு ஏதாவது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம்.
விசித்திரமான வழக்குன்னா எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
ம்.
பெண்களுக்கு பெண்ணுரிமை சொத்துல இந்த மாதிரி விஷயங்களில் பெண்ணுரிமை பேசக்கூடிய நேரத்தில் பெண்ணுக்கான சொத்துரிமை எப்போ வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல பேருக்கு புரிதல் இல்லாத விஷயம் என்னென்னா, இன்னும் பெண்ணுக்கான சமபாகம் கொடுக்கப்படலை அப்படிங்கிற போராட்டம் தொடருது.
ம்.
சரியா? அப்போ இது எப்போ தீர்வு கிடைக்கும் அப்படின்னா, மக்களுக்கு அதனுடைய உரிமைகள் எப்போ வழங்கப்பட்டதுன்னு தெரியும் போது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இந்து வாரிசுரிமை சட்டத்தின் கீழ் இப்போ இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்கணும் சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு.
வந்திருக்கு.
சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. ஒரு சில கண்டிஷன் பேஸ்டு, இது இந்த காலத்துக்கு முன்னாடி பாகப்பிரிவினைக்கு உட்பட்டிருந்தால் வேண்டாம், இல்லை இந்த வருடங்களுக்கு முன்னாடி அவங்க திருமணம் பண்ணியிருக்கும் போதோ இல்லை அதுக்குள்ளே பாகப்பிரிவினை நடந்திருந்தால் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் அதுவே தவறு தான். ஏன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு முன்னாடியே எல்லா பெண்ணுக்கும் தகப்பனார் சொத்தில் இல்லை சகோதரருடைய சொத்தில் வாழ்வதற்கான கோ பார்சனல் ரைட்ஸ் இருந்துச்சு, இன்னும் இருக்குது.
ம். ம். இருக்கு.
அப்போ அதை நிலைநாட்டுவதற்கே இன்னும் சிரமப்படுறாங்க.
ம். ம்.
இப்படி வந்து ஒரு வழக்கை சந்தித்தோம்.
சரி.
அந்த வழக்கில் என்னென்னா, சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு எழுபது வயதுக்கு மேலே, இப்போ அவங்க சகோதரத்தை உரிமை வேணும்னு கேட்குறாங்க.
ம். ம்.
அவங்க வீட்டில் வந்து ஆறு பெண் ரெண்டு ஆண்.
ம்.
இந்த இரண்டு ஆண் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, ஒரு பதிவாளர்கிட்ட போய் எங்கள் இரண்டு பேர் தவிர வேறு வாரிசே இல்லைன்னு பத்திரம் பதிகிறாங்க.
ம். ம்.
எங்கள் இரண்டு பேர் இருந்தாங்க, அந்த ஆறு பேருக்கு வந்து நாங்கள் எங்களுடைய தகப்பனார் மூலமாக வேண்டியதை செஞ்சிட்டோம், நாங்கள் இரண்டு பேர் மட்டும்தான் ஆண் வாரிசுகள் அப்படின்னு சொல்லியிருந்தால் இவங்களை காமிச்சாங்க, இவங்களை பற்றி தெரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அங்கே போய் என்ன சொல்கிறாங்க, இந்த இரண்டு பேர் தவிர எங்கள் ரெண்டு பேர் தவிர வேறு வாரிசே இல்லைன்ட்டாங்க.
ஆ.
அதையும் பதிவாளர் ஏற்றுக்கிட்டு இறப்பு சான்று வாரிசு சான்று இல்லாமல் பத்திரம் பதிய அனுமதிக்கிறார்.
ஓ!
அப்போ அந்த அதிகாரி நேர்மையாக பணி செஞ்சாரா
ம்.
அப்படின்னா கேள்வி, கரெக்டு தானே?
கேள்வி எழுது. ம்.
அப்போ அந்த அதிகாரிகிட்ட இந்த அதாவது பதிவுத்துறையே இதை விசாரிக்கலாங்கிற சட்டம் கேன்சல் ஆகிறதுக்கு முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டம் டிஐஜி அலுவலகத்தில் இது விசாரணை நடந்துச்சு. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட நபர் பங்கு கேட்கக்கூடிய பெண் சார்பாக நான் அவங்களுக்காக ஆஜராகியிருந்தேன்.
ஆஜராகிறீங்க. ம்.
அப்போ அவங்ககிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னோம். அப்போ அவர் சொன்னார், சார் திருமணம் வந்து எண்பத்தொம்போதுக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு சார் அப்படின்னாரு.
ம்.
அப்போ அந்த ராமநாதபுரத்தில் இருக்கிற டிஐஜி அலுவலகத்தில் அந்த அந்த அம்மாவுக்காக நான் வாதாடுறோம். அப்போ அவங்ககிட்ட சொல்லும்போது சொல்கிறாங்க, இந்த வருடத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு திருமணம் முடிஞ்சு போச்சுன்னாங்க.
ம்.
அப்போ நான் அந்த இடத்துல என்ன எடுத்தேன்னா, என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுத்தேன், ஸ்டேட்டஸ்க்கு எப்படி மெயின்டைன் பண்ணேன்னா, திருமணம் முடிவதால், பெண்ணுக்கு திருமணம் முடிவதால் அவங்க கணவரோட போயிடுறாங்க, தகப்பனாரையோ யாரோட அவங்க கூட இல்லை, அவங்கள பாதுகாக்கலை அப்படிங்கிறதுனால இந்த பெண்ணுக்கு வந்து திருமண பந்தம் காரணமாக அவங்க வந்து விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, அப்போ ஆண் திருமணம் பண்ணி தனி குடித்தனம் இருக்கிறாரு அப்பாவை விட்டுட்டு.
ம். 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 ம்.
இந்த கேஸில் அப்படி தான் நடந்துச்சு.
ம்.
தகப்பனார் தனியாக தான் இறந்தார், இவர் திருமணம் பண்ணி இவரும் தனியாக தான் குடி குடித்தனம் இருந்தார்.
ம். ம்.
அப்போ அங்கே என்னது, பெண்ணுக்கு எப்படி திருமணம் நடந்து வெளியில் போனாங்களோ அதே மாதிரி ஆணுக்கு திருமணம் முடிஞ்சோன்னா அவர் வெளியில் போயிட்டார், ரெண்டும் சமம் தானே.
வெளியில போயிட்டாரு. ம். ம்.
ரைட்டு. ரெண்டாவது, எனக்கு ஏற்கனவே நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் முன்னாடி கோபார்சனரி ரைட்ஸ் இருந்துச்சு, சொத்துல வாழ்வதற்கான உரிமை இருந்ததில்ல.
ம்.
மூணாவது, என்னுடைய பெயரையோ யாருமே வாரிசே இல்லைங்கிற ஒரு விஷயத்துக்கு பதிவாளர் எப்படி முடிவெடுத்தார், இவங்க எப்படி பொய் சொன்னாங்க, அதனால் இந்த பத்திரங்களை ரத்து பண்ணணும்னு கேட்டோம்.
ம். ம்.
பதிவாளர் எதிர்த்தரப்பிட்ட கேட்டார். அவங்க அதை சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன பதிவு அப்படின்னு. சார், இறப்பு சான்று வாரிசு சான்றெல்லாம் அந்த காலகட்டத்தில் கொடுக்கணுங்கிற கட்டாயம் இல்லைன்னார்.
ஓ!
பதிவாளருக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பதிவுத்துறை சட்டத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒருவர் அந்த சொத்தை வந்து பதிவு செய்ய முற்படும் போது தனக்கான உரிமை மூல ஆவணத்தை சமர்ப்பிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம்.
நான் நேரடியாக சொத்து வாங்கியிருந்தேன் அப்படின்னா அது என்னுடையது, நான் என் என்னுடைய மரணத்தின் முதல் நாள் முதல் நிமிடம் வரைக்கும் அதை வில்லங்கம் செய்வதற்கான முழு உரிமை எனக்கு இருக்குன்னுக்கலாம்.
இருக்குது. ஆமா.
என்னுடைய தகப்பனார் சொத்தை நான் செய்கிறதா இருந்தால் நான் தான் அவருடைய வாரிசுங்கிறதுக்கான சான்று அவருக்கு கொடுக்காம எப்படி அவர் வில்லங்கம் செய்ய அனுமதிச்சார் அப்படின்னு உடனே பதிவாளர் அவர் ஐஜி புரி டி டிஐஜி புரிஞ்சுக்கிட்டார்.
ம். கரெக்ட். ம்.
அப்போ அவர் என்ன முடிவெடுத்தார் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது தப்பு, ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த டாக்குமெண்ட்டோட அந்த ஆவணங்களையும் சேர்க்கணும்னு தான் விதி இருக்கே ஒழிய சமர்ப்பிக்க வேண்டாம்னு விதி இல்லை, அதனால் நீங்கள் சொல்கிறது தப்புன்னு சொல்லிட்டு கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக நடந்த அனைத்து பதிவுகளையும் ரத்து செஞ்சார்.
ம். ஓ! ம்.
அப்போ நாம் எங்கே போய் ஒரு பெண்ணுக்கான உரிமை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கு ஆல்ரெடி வந்து ஏற்கனவே ஒரு பெண் மாவட்ட பதிவாளரால் நிராகரிக்கப்பட்டதுக்கப்புறம் இந்த நீதி பெறப்பட்டது.
ம். ஓ!
இதுக்கு முன்னாடி இதை விசாரித்த ஒரு மாவட்ட பதிவாளர், அவங்களும் பெண்ணு, ஆனால் அவங்க இதை சரின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
பதிவு சட்ட விதி பிரிவு நாற்பத்தி அஞ்சின் கீழ் வந்து சரியாக முத்திரை தேர்வை செலுத்தப்பட்டிருக்கு, அதனால் பதிவு சரிதான் இருக்காங்க. அப்போ அவங்க யாரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க?
ம்.
தன்னுடைய சக ஊழியரான ப பதிவாளரை, சார் பதிவாளரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க.
ஓ!
அப்போ அந்த அதிகாரி மேலே நம்ம போகிறோம். அந்த பதிவுத்துறை டிஐஜி இருக்கார் இல்லையா, அவரும் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எங்களுடைய மனுக்களில் சொல்கிறோம், ஐயா இந்த பதிவு வந்து இவங்க இரண்டு பேரும் பொய் சொன்னதுக்காக இவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, இதை ஆமான்னு ஒத்துக்கிட்டு எந்த சான்றும் இல்லாமல் பதிவை அனுமதித்த நபர் இருக்கார், ஆவண எழுத்தர் இருக்கார், சாட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலே வழக்கு பதிவு செய்ய உத்தரவு போடுங்கன்னு சொல்லி கேட்டோம். அதற்கு அந்த டிஐஜி இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல.
ம்.
ஏன்னா அவரும் தாங்க சக ஊழியரை காப்பாற்றுறார்.
காப்பாத்துறாரு. ஓ!
உங்களுக்கு நீதி வழங்குவேன், ஆனால் என்ன பண்ணுவேன், என்னோட சக ஊழியரை நான் பாதுகாப்பேன் அப்படிங்கிற முடிவில் அவரும் இருக்கிறார்.
ம்ஹ்ம். அவங்கள காப்பாத்தி விட்டுருவேன். பாதுகாப்பேன். ம். ம். இருக்கிறாரு. Okay, okay, okay.
அப்போ நம்ம நீதி பெற எவ்வளவோ முயற்சி பண்ணினாலும் ஒரு சில தவறான அதிகாரிகள் சீட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு என்ன தான் உண்மையை புரிய வச்சாலும் அவங்க என்ன முடிவில் இருக்கிறாங்க, நான் இப்படித்தான் இருக்கிறாங்க.
ம். இருக்கிறாங்க.
அப்போ அதையும் மீறி தான் நம்ம நீதி வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
கண்டிப்பாக
அப்போ அந்த அதிகாரிக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அதிகாரியை புரிஞ்சிக்க புரிஞ்சுக்கிட்டார் என்னென்னா, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி மட்டுமே கிடையாது, அதுக்கு முன்னாடி இந்த ரைட்ஸ் இருந்துச்சாங்கிறத நான் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது.
தெரியும். ம் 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 ம்
சொத்துல வாழ்வதற்கான உரிமை பெண்ணுக்கு இருந்துச்சுன்னு.
ம்.
இது அவருக்கே புரியாத விஷயத்தை புரிய வச்சோன்னு.
புரியாது, புரிய வச்சு நல்லது. இப்போ மனசில் ஒரு அப்புறம் நம்ம பேசுகிற தொடர்ச்சியாக ஒரு கேள்வி என்னென்னா, நம்ம குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தான் குற்றவாளி.
ஆமாம்,
இப்போ நிறைய கேஸில் குற்றம் சாட்டப்பட்டு ஜெ ஜெயிலில் போயிறாரு. கொஞ்ச நாள் கழித்து அவர் நிர இது ஒரு இதில் நிரபராதின்னு த தீர்ப்பு வந்துருச்சுன்னு வைங்களேன், அவர் தண்டனை பெற்ற காலத்துக்கு என்ன இது இருக்குது?
ஓகே, நல்ல விஷயம். எப்பொழுதுமே வந்து நம்மளுடைய நாட்டு சட்டங்களில் வந்து நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டதுக்கப்புறம் அவர் நிரபராதி நிரூபிக்கப்பட்டா
ம் ம்.
அவருக்கான இழப்பீடு சம்பந்தமாக எங்கேயுமே இல்லை.
ஓ.
சரி, இது எப்போ தடுக்கிறது கேள்வி சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் தான் அதில் அவேர்னஸாக இருக்கணும்.
ம். ஓ.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீதித்துறையும் காவல்துறையும் தம் பணியை செய்யுது.
சரி.
அந்த நீதித்துறைக்கும் காவல்துறைக்கும் உண்மை என்னன்னு தெரிய வைக்கும் முயற்சி யாருக்கு இருக்குது?
ம்.
வழக்கில் பாதிக்கப்படுற நபருக்கும் இருக்குது.
இருக்கு.
அப்போ அது குற்றம்னு எப்போ சொல்லப்பட்டு நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை பெறப்பட்டதோ அப்போ உடனே அவர் விடுவிக்கப்படுறது மட்டுமே இல்லை. குற்றம் சாட்டப்படும் போது ஒரு புகார் கொடுத்தார்ல, அப்போ அவர் அதை பொய் சொன்னார் தானே புகார்.
ஆமாம்.
அப்போ அவர் மீது ஐபிசி சட்டமாக இருந்தால் டூ டபுள் ஒன் இரநூத்தி பதினொன்று கீழ் வந்து அவர் மேலே வழக்கு நடத்தணும்.
ம்.
இதை காவல்துறை அதிகாரி சரியாக புலன் விசாரணை செய்து நீதிமன்றத்துக்கு உண்மையை நிரூபிக்காத பட்சத்தில் அவருக்கும் இந்த தண்டனையில் சேர்த்து வழங்கணும்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது.
ஓ. ம்.
புலன் விசாரணை சரியாக செய்யாத காவல்துறை அதிகாரிக்கும் தண்டனை உண்டுன்னு இருக்குது.
உண்டு. ஓ.
அப்போ ஒரு நபர் பாதிக்கப்பட்ட நபர் நிரபராதின்னு விடுவிக்கப்பட்டதுக்கப்புறம் அவர் அதுக்கு அடுத்து என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னா, தான் யாரால் பாதிக்கப்பட்டமோ இல்லை யார் தன் கடமையை தப்பாக செஞ்சாங்களோ அவங்க மீது இவர் சட்ட நடவடிக்கை தொடரணும்.
தொடரும்.
இவர் கைவிட்டுட்டு போயிட்டாருன்னா அவங்க மேலே பாதிப்பே இல்லை, அல்லது அவர் மன்னிச்சிட்டாருன்னு எடுத்துக்கணும்.
ஓ. மன்னிச்சிட்டாரு. அருமை அருமை.
அவ்வளோதான்.
ம். ரொம்ப நேரம் பேசியிருக்கிறோம். நம்ம அரங்கத்திற்கு வந்து நம்மளோட நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்ட அண்ணன் வள்ளிநாயகம் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.
நல்லது. இந்த காணொலியை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் பண்ணுங்கள். தொடர்ச்சி அடுத்த வீடியோக்குள்ளே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.